ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். காவேரி பூம்பட்டினத்தில் பட்டினத்தார் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. காதற்ற ஊசியும் வாராது காண் நம் கடைவழிக்கே என்றுரைத்த மகான் ஸ்ரீ பட்டினத்தார் வரலாற்றை சற்றே சிந்திப்போம். பதினொன்றாம் திருமுறையை பாடிய பன்னிருவரில் பட்டினத்தார் எனப்படும் திருவெண்காட்டு அடிகளும் ஒருவர். ஞானம் மற்றும் அனுபவத்தின் மிக்க இந்த சீரடியார் ஒருவர் சிந்திக்காத அல்லது சிந்திக்க தயங்கக்கூடிய கண்ணோட்டங்களை மக்களுக்கு கற்பிக்கும் பல அருட்பணுவல்களை தந்துள்ளார். ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் வாழ்ந்த இந்த பக்தர் பேரரசனும் வியக்கும் பணக்காரராகவும் பிச்சை எடுக்கும் துறவியாகவும் வாழ்ந்து நமக்கு ஞானத்தை அளித்தார். வாழ்க்கையின் போக்குவரத்துகளில் தொலைந்து போகாதீர்கள். உண்மையை உணர்ந்து போற்றி ஆனந்தமாக வாழுங்கள். பெரும் பேரரசரான சோழ பேரரசின் கடற்கரையோர நகரம் காவிரி பூம்பட்டினம் அல்லது புகார். அதன் புவியியல் இருப்பிடம் துறைமுகம் காரணமாக வணிகத்திற்கான முக்கிய மையமாக இருந்தது. இங்கு சோழ மண்டலத்தின் உயிர் நாடி காவிரி நதி கடலில் கலக்கிறது. நகரத்தின் வணிக முக்கியத்துவத்திலிருந்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் உள்ளூர் மற்றும் சர்வதேச வர்த்தகத்தில் செழிப்பான வணிகர்கள் நிறைய வாழ்ந்தனர். சிவநேயர் என்ற பெயரில் ஒரு பணக்கார வணிகர் வாழ்ந்தார். அவர் பொருட்செல்வத்தில் மட்டுமல்ல, ஒழுக்கம், தொண்டு, நேர்மை மற்றும் பக்தி ஆகியவற்றிலும் பணக்காரர். குபேரனை செல்வத்தின் அதிபதியாக்கிய சிவபெருமானிடம் அன்பு பூண்டு ஒழுகுபவர். அவருக்கும் அவரது கற்புடைய மனைவியான ஞானக்கலைக்கும் அவர்களின் ஒழுக்கம் மற்றும் பக்தியின் பலனாக ஒரு குழந்தை பிறந்தது. அது இறைவனின் அருளால் பிறந்ததால் அருகிலுள்ள திருவெண்காடு என்ற ஊரில் தங்கி அக்குழந்தைக்கு திருவெண்காடர் என்று பெயரிட்டனர். குழந்தை செல்வச் செழிப்பில் வளர்ந்தது. அவருக்கு ஐந்து வயதாக இருந்தபோது அவரது தந்தை வேதங்களால் போற்றப்பட்ட இறைவனின் பாதங்களை அடைந்தார். திருவெண்காடர் கலை மற்றும் இலக்கியங்களை கற்றுக்கொண்டார். விடையின் மேல் வரும் பெருமானின் பக்தியிலும் பிரகாசித்தார். அவருக்கு பதினாறு வயதாகும்போது சிவ சிதம்பர செட்டியார் மற்றும் சிவகாமி அம்மையார் ஆகியோரின் மகள் சிவகலை என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். திருமண வாழ்வின் பலன் அன்பும் தொண்டும் தான். இந்த தம்பதியினர் இறைவனின் அடியவர்களுக்கும் அறவழி நிற்போர்க்கும் ஆதரவாக வாழ்ந்தனர். திருமணமானவர்களுக்கான கடமைகளில் ஒன்றாக பொருள் தேட திருவெண்காடர் வியாபாரத்தை மேம்படுத்தினார். அவர் தனது முயற்சியில் சிறந்து மிக பெரும் செல்வந்தரானார். அவர் கடல் மற்றும் நில வணிகத்தின் மூலம் செல்வம் ஈட்டினார். பெரும் செல்வம் இருந்தும் முப்பது வயது வரை சந்ததி இல்லை. குழந்தை பாக்கியம் வேண்டி திருவிடைமருதூரில் இறைவனை வழிபட்டார். இறைவன் மருதவாணன் தன் மீது உண்மையான அன்பு செலுத்தும் இரண்டு அடியவர்களுக்கு ஒரு திருவிளையாடல் மூலம் திருவருள் செய்ய விரும்பினார்.
கொடிய விஷத்தை விழுங்கிய அந்த இனிய இறைவனுக்கு வழிபாடு செலுத்துவதில் மனம் தளராத சிவசருமர் என்ற அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். தொடர்ந்து சிவபெருமானின் பக்தர்களுக்கு உணவும் தேவையான பொருட்களும் வழங்கி உபசரித்தார். அவர் ஏழையானார். ஆனால் ஒரு உறுதியான பக்தராக அவரது சேவையிலிருந்து நழுவவில்லை. இந்த அடியவர் மற்றும் திருவெண்காடர் இருவருக்கும் வழிகாட்ட இறைவன் சிவசருமர் அவரின் கற்பின் மேம்பட்ட மனைவி சுசீலையின் கனவில் திருவிடைமருதூர் திருத்தலத்தின் அருகிலுள்ள வில்வ மரத்தின் கீழ் ஒரு குழந்தை இருக்கும் என்றும் அதை எடுத்து திருவெண்காடர் தம்பதியருக்கு கொடுத்து வேண்டிய செல்வம் பெற்று தன் தொண்டை தொடரலாம் என்றும் கூறினார். திருவெண்காடரிடத்தில் குழந்தையை தன்னிடம் கொண்டு வரும்போது சிவசருமருக்கு தாராளமாக தானம் செய்யும்படி இறைவன் கட்டளையிட்டான். இரு பக்தர்களும் தங்கள் குறை இறைவன் திருவருளால் தீர மகிழ்ச்சியுற்றனர். மருதவாணருக்கு நன்றியால் வாழ்ந்தனர். மருதவாணர் அருளால் குழந்தை பெற்றதால் திருவெண்காடர் அக்குழந்தைக்கு மருதவாணன் என பெயரிட்டு செல்வ செழிப்புடன் வளர்த்தார். சிந்து முனிவரால் மீனாக சபிக்கப்பட்ட மணிபத்திரன் என்ற கந்தர்வனுக்கு மருதவாணன் சாப விமோசனம் கொடுத்தான். பதினாறாவது வயது ஆனதும் மருதவாணன் கடல் மீது வணிகம் செய்தான். திரும்பும்போது எரு வரட்டி பைகளை கொண்டு வந்து தந்தையிடம் கொடுக்க சொல்லிவிட்டு தாயிடம் ஒரு பெட்டியை கொடுத்துவிட்டு மறைந்து விட்டான். கடல் வாணிபம் செய்து திரும்பி வந்த மைந்தன் பெரும் செல்வம் கொண்டு வந்திருப்பான் என்று எதிர்பார்த்த வெண்காடர் வெறும் எருவரட்டி பையை கண்டு மிகுந்த சினம் கொண்டார். சினத்தில் அவற்றை வீசி எறிய அதில் அரிய விலை மதிப்பற்ற ரத்தினங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பது தெரிந்தது. அதிர்ச்சியடைந்த தந்தை மகனை தேடி வந்தபோது அவர் மனைவி சிவகலை மகன் கொடுத்து சென்றதாக அந்த பெட்டியை கொடுத்தார். பெட்டியை திறந்து பார்க்க அதில் ஒரு காது இல்லாத ஊசி மற்றும் ஒரு பட்டு துணியில் ஒரு பனை ஓலை சுற்றி இருந்தது. பனை ஓலையில் காதற்ற ஊசியும் வாராது காண்ணும் கடைவழிக்கே என்று எழுதப்பட்டிருந்தது. இந்த வாக்கியம் அவரது பொருள் முதல் வாத மாயைகளை உடைத்து அவருக்குள் பெரிய ஞானத்தை வெளிக்கொணர்ந்தது. அவர் தனது செல்வத்தையும் பொருள் வாழ்க்கையையும் துறந்து சிவபெருமானின் திருவடியே பொருளாகும் பாதையில் முழுமையாகச் செல்வதில் உறுதி பூண்டார். அவர் தனது உண்மையான தலைமை கணக்கர் சேந்தனாருக்கு தனது செல்வங்கள் அனைத்தையும் தொண்டுகள் மற்றும் அறப்பணிகளுக்காக விநியோகிக்குமாறு கட்டளையிட்டார். அவர் தனது மனைவிக்கு அறிவுரை மற்றும் ஆறுதல் அளித்து துறவு மேற்கொண்டார். தம் பண பல கௌரவத்தை முதன்மையாக கொண்ட உறவினர்களுக்கு செல்வந்தரான தங்கள் உறவினர் தெருக்களில் பிச்சைக்காரனைப் போல் அலைவதை ஜீரணிக்க இயலவில்லை. அவரது சகோதரி மூலம் அவருக்கு விஷம் கலந்த அப்பத்தை கொடுத்தனர். ஆனால் அறிவொளி பெற்ற துறவி பட்டினத்தடிகள் அதை உணர்ந்து அதனை வீட்டின் கூரையில் எறிந்து ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்று பாடினார். வீடும் அக்கம் பக்கமும் தீப்பிடித்து எரிந்ததால் உறவினர்கள் காலில் விழுந்து கருணை கோரினார்கள். பின்னர் பட்டினத்தார் மற்றொரு பாடலை பாடி அதை அணைத்தார். அம்மாவின் வேண்டுகோளின் பேரில் அவர் இறக்கும் வரை அந்த நகரத்தில் இருந்தார்.
வாழ்க்கையை துறந்து இடுப்பில் துணியை மட்டும் கட்டிக்கொண்டு ஆண்டிக்கோலம் பூண்டார். இதனை கண்ட அவரது தாய், எனக்கு செய்ய வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது, அக்கடமையை செய்யாமல் நீ செல்ல வேண்டாம் என்று தடுத்தார். தாயாரிடம் தங்களுக்கான கடமை வரும் நேரம் நானே உங்களிடம் வந்து என் கடமையை செய்வேன் என்று உறுதியளித்துவிட்டு வீட்டை. துறவிகளுக்கான முக்கிய கடமைகளில் ஒன்று தினமும் பல இடங்கள் சென்று பிச்சை எடுத்து உணவு கொள்வது. ஆனால் பட்டினத்தார் வாழ்க்கை நிலையாமையை சொல்ல வந்தவர். தான் பல இடங்களுக்கு சென்று பிச்சை எடுத்து உண்பதை விரும்பாமல் என்னை தேடி வந்து பிச்சையிட்டால் அதனை மட்டும் உட்கொள்வேன் என்று பாடுகிறார். மாறாக நான் எங்கும் போய் பிச்சை கேட்க மாட்டேன் என்கிறார். இருக்கும் இடம் தேடி என் பசிக்கே அன்னம் உருக்கமுடன் கொண்டு வந்தால் உண்பேன், பெருக்க அழைத்தாலும் போகேன், அரணே என் தேகம் இளைத்தாலும் போகேன் இனி என்கிறார் பட்டினத்தார். பட்டினத்தார் துறவரம் மேற்கொள்ளும் போது அவரது தாய் அவரது இடுப்பில் ஒரு சீலை துணியை கட்டிவிட்டு, இந்த துணி எப்போது அவிழ்கிறதோ அப்போது என் உயிர் போய்விடும், தான் வந்து எனது இறுதிச் சடங்கை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அதன்படி பட்டினத்தார் துறவியாக ஊர் ஊராக அலைந்து கொண்டிருந்த போது சீலை துண்டு ஒரு நாள் அவிழ்ந்து விழுந்தது. அவருடைய ஈமச் சடங்கை எங்கிருந்தாலும் வந்து செய்து தருவேன் என்று வாக்களித்திருந்த பட்டினத்தடிகள் சரியான நேரத்தில் சுடுகாட்டினை அடைந்தார். தாயின் இறுதிச் சடங்கின் போது மரத்திலான மரத்தினால் ஆன விறகில் தனது தாயார் உடலை வைக்க வேண்டாம், வாழை மர மட்டையில் வையுங்கள் என்று கூறி பச்சை வாழை மட்டையை வைத்து சிதையை அடக்கினார்கள். அப்போது அவர் தாயை எண்ணி பாடல்கள் பாடினார். உடனே பச்சை வாழை மட்டை பற்றி எரியத் தொடங்கியது. தனது தாயாருக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றி தனது கடமையை நிறைவேற்றினார் பட்டினத்தார். பட்டினத்தார் தன் தாய்க்கு ஈமச்சடங்கு செய்தபோது பாடிய பாடல்கள்: ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்துச் செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாளளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலும் வைத்தென்னை காதலித்து முட்டச் சிறையிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளைதந்து வளர்த்தெடுத்து தாழாமே அந்திபகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்விய செல்வ திரவியப்போ மானே என அழைத்த வாய்க்கு. அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகம்மேல் முகம் வைத்து முத்தாடி என்றன் மகனே என அழைத்த வாய்க்கு.
முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே. வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியேன் ஐயகோ மாக குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை வெந்தாலோ சோனகிரி வித்தகா நின்பதத்தில் வந்தாலோ என்னை மறந்தாலோ சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்து எந்தனையே ஈன்றெடுத்த தாய். வீற்றிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள், நேற்றிருந்தாள் இன்று வெந்து நீரானாள். பால் தெளிக்க எல்லோரும் வாருங்கள் ஏதென்று இறங்காமல் எல்லாம் சிவமயமே. தாயாரின் இறுதிச் சடங்குகளை முடித்த பின் பட்டினத்தார் சிவாலயங்கள் தோறும் சென்று வந்தார். அப்படி சென்றபோதுதான் பத்திரகிரியார் என்னும் அரசனை தன்னுடைய சீடனாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் பட்டினத்தாருக்கு முன்பாகவே பத்திரகிரியாருக்கு முக்தி அருளினார் சிவபெருமான். இதனால் தனக்கும் முக்தி கிடைக்க செய்ய வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார் பட்டினத்தார். ஆனால் ஈசனோ அவரது கையில் ஒரு கரும்பை கொடுத்து, இந்த கரும்பின் நுனி எந்த ஆலயத்தில் இனிப்பாக இருக்கிறதோ அங்கு உனக்கு முக்தியை தருகிறேன் என்று கூறிவிட்டார். இதை அடுத்து கையில் கரும்போடு பல ஆலயங்கள் சுற்றி வந்த பட்டினத்தார் இறுதியில் சென்னையில் உள்ள திருவொற்றியூர் திருத்தலத்திற்கு வந்தபோது அவரது கையில் இருந்த கரும்பின் நுனிப்பகுதி இனிப்பு சுவையை கொடுத்தது. திருவொற்றியூரில் வேத வேள்வி தலைவனான சிவபெருமானை வணங்கி தங்கியிருந்த ஒரு நாள் அவர் மாடு மேய்க்கும் சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தார். சிறுவர்கள் அவரை ஒரு குழியில் மணல் மற்றும் செடிகளால் மூடினர். அவர் மற்றொரு குழியிலிருந்து வெளியே வருவார். இது தொடரும் போது ஒரு முறை அவரை குழியில் அடைத்தபோது மீண்டும் பட்டினத்தடிகளாக வெளியே வராமல் பரம்பொருளோடு ஒன்றி சிவலிங்கமாக மாறினார். பாரனைத்தும் பொய்யெனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் ஆறும் துறக்கை அரிதரிது ஓட்டுடன் பட்டின்றி உலகை துறந்த செல்வப் பட்டினத்தார் பத்திரகிரி பண்பு உணர்வது என்னாலோ எழில்தரு பட்டினத்து இறைவரே என்றும் அழிவிலா இலங்கமாக்கி அனாதி என்று தாயுமானவர் பாடியுள்ளார். வாது உற்ற தின்புயர் அண்ணாமலையார் மலர்பதத்தை போதுற்ற போதும் புகழும் நெஞ்சே இப்பூதலத்தில் தீதுற்ற செல்வம் என் தேடி புதைத்த திரவியம் என் காதற்ற ஊசியும் வாராது கான் உன் கடைவழிக்கே. பூச்சரம் இதழில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளிவந்த பட்டினத்தார் தாலாட்டு கேட்கலாம். வட்டகைகள் தோறும் வந்திருக்கும் நாமெல்லாம் செட்டி குலத்தார்கள் திருப்பணிக்கே பிறந்தவர்கள். பட்டினத்தார் நம்முடைய பாட்டையா, அவர் இட்ட தொட்டிலிலே துறைமகனை தொடர்ந்தாட்ட வந்துள்ளேன். கடலலையே தாலாட்டும் காவிரியும் சீராட்டும் உடனசையும் தென்னை மடல் விரித்து சோறூட்டும். இடையில் என் பாட்டு எதற்கா? இடைமருதூர் பிள்ளையவன் கடைவிழியால் கேட்கின்றான் கண்வளரப் பாடுகின்றேன். எண்ணூரார் முன்னோராம் ராமநாத பெரியாராம் மின்வயிரப் பாட்டாம் மேலான தொட்டிலிட்டு கண்மணியாம் மருதீசர் கண்வளர பார்த்திருந்தார். அன்னாரின் அடிபற்றி அவரூரேன் பாடுகின்றேன்.
ஆறு குழந்தைகள் அடுத்தடுத்து பெற்றதனால் மாறாமல் தாலாட்டை மனையதனில் பழகியதால் நூறு மைல் தாண்டி வந்து நோன்பிருந்து பெற்றவனை ஆறாரோ பாடி விழி அயர்விக்க வந்துள்ளேன். பேச்சும் கவியாக பேசுகின்ற நம் குலத்தின் ஆட்சிகளின் தாலாட்டை அடுத்திருந்து கேட்டதனால் பூச்சூடி முடிக்காமல் புடவையிடை கட்டாமல் பாச்சூடி மருதீசர் பரம்பரை நான் பாடுகின்றேன். ஆத்தா மீனாட்சி அடியேனை தொட்டிலிட்டு கோத்தமலர் தாலாட்டின் குரல் இன்னும் கேட்பதனால் நாத்தடமாம் நரம்பாலே நல்லிதய வீணையிலே பூத்த இசை மீட்டி பொன்மகனை பாடுகின்றேன். ஸ்ரீரங்கம் ஆடி திருப்பார் கடலாடி வாரங்கா என வேண்ட வந்துதித்த அப்பச்சி ஈரங்காணாமல் என் விழியை வளர்த்ததனால் ஓரம் ஒதுங்காமல் உன்வளவில் பாடுகின்றேன். பண்ணெடுத்து நான் இங்கே பாட முயல்வேனல் கண்ணெடுத்து மருதீசர் காலெடுத்து நடந்திடுவார். பொன்னெடுத்து தந்திடுவார் போதும் என கெஞ்சிடுவார். என்னெடுத்து மகன் வருவான் இசையோடு பாடிடுவான். என் மைந்தன் பாடுவதை எல்லாரும் உறங்காமல் கண் விழித்து கேளுங்கள், கைதட்டி போற்றுங்கள். பொன்னி நதி போல பொங்கு கடல் போல பொன்கொழித்தே எல்லோரும் புகழ் கொழித்து வாழியரோ. பட்டினத்தார் குபேரன் அவதாரம் என்பதால் பிறக்கும் போதே மிகுந்த செல்வந்தரானதால் அவரது வீட்டின் கதவும் வாயிற்காலும் வெள்ளியில் செய்யப்பட்டிருக்கும். வாசலில் முத்துக்களாலான பந்தல் அமைத்திருப்பார். அந்நாட்டு அரசர் நகர்வலம் வந்தபோது இதனை கண்டு திகைத்து போய் பட்டினத்தாரை அழைத்து, நாளை முதல் நீங்கள் வெள்ளிக்கதவை உபயோகிக்கக்கூடாது, கழற்றிவிட வேண்டும் என்று கூறினார். மறுநாள் பட்டினத்தார் வெள்ளிக்கதவை கழற்றிவிட்டு தங்கத்தாலான கதவை பொருத்தினார். மன்னர் நகர்வலம் வந்தபோது தங்க கதவை பார்த்து மேலும் அதிர்ந்து போய் பட்டினத்தாரிடம், உங்களை வெள்ளிக்கதவை கழற்ற சொன்னேனே என கேட்டார். பட்டினத்தாரும், ஆம் மன்னா, தங்கள் உத்தரவுப்படி வெள்ளிக்கதவை கழற்றி தங்க கதவை மாட்டியுள்ளேன் என கூறினார். இதனை கேட்ட மன்னர் பொறாமையால் முத்துப்பந்தலை எரிக்க காவலாளிகளுக்கு உத்தரவிட்டார். காவலாளிகள் முத்துப்பந்தலை எரித்து விட்டனர். இதனை கண்ட பட்டினத்தார் அடுத்த நாள் வைரங்களாலான பந்தலை போட்டு வைத்தார். இதனை கண்ட மன்னர் அதற்கு மேலும் ப பேச வழியின்றி பட்டினத்தாரிடம் மன்னிப்பு கேட்டார். அவ்வளவு பெரிய செல்வந்தராக வாழ்ந்திருந்தார் பட்டினத்தார். பட்டினத்தார் துறவரம் மேற்கொண்ட செய்தியை கேள்விப்பட்ட மன்னன் அவரை தேடிச் சென்றான். மரத்தடியில் அமர்ந்திருந்த பட்டினத்தாரிடம், இந்நாட்டின் அரசன் நான். என்னுடைய சொத்துக்களால் வைத்து என்னால் கூட தங்களுடன் போட்டி போட முடியவில்லை. இவ்வளவு பெரிய செல்வந்தரான நீங்கள் சிறிய இடுப்பு வேட்டியுடன் அமர்ந்திருக்கிறீர்கள். தங்களுக்கு இதனால் என்ன மகிழ்ச்சி கிடைத்துவிட்டது? தாங்கள் மீண்டும் பழையபடி வீட்டிற்கு செல்லுங்கள் என்று வேண்டினார். இதனை கேட்ட பட்டினத்தார், அன்று என்னுடைய வீட்டிற்கு தாங்கள் வந்தபோது நான் எழுந்து வந்து உங்கள் முன் நின்று கொண்டு பேசினேன். நீங்கள் பல்லக்கில் அமர்ந்திருந்தீர்கள். ஆனால் இன்று நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். மன்னராகிய தாங்கள் என் முன் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இதுவே நான் பெற்ற பெரிய மகிழ்ச்சி என்றார். இதனை கேட்ட மன்னன் தலைகுனிந்தார்.
தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வெள்ளத்து ராகவன் தன் கதை திருகை வேலை தலைமை செச்சப்பட குருகைநாதன் குறைகள் காப்பதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர் காக்கை அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டனால் அஞ்சிலே ஒன்று பெற்றான் அவன் நம்மை அழித்து காப்பான். நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம் வீடியல் வழியதாக்கும் வேரியம் கவலை நோக்கும் நெடி அரக்கர் சேனை நீர்விட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே. நன்மையும் செல்வமும் நாளுமே நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றித்திருமே இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால் உணர். ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெயராம்.
வீடியோவை கண்டுகளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.